Hi guys, இன்றைக்கி நம்ம LubberPandhu படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் இன்னும் அந்த படத்தை பார்க்கல, பார்த்தவர் நம்ம முன்னாடி உட்காந்துட்டு இருக்காரு. இவர் சொன்னதுக்கு அப்புறமேட்டுக்கு தான்
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
இந்த படத்துக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு நம்ம முடிவெடுக்க போகிறோம். ஓகே வாங்க, இந்த படம் எப்படி இருக்குன்னு இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சதீஷ் சொல்லுங்கள்.
சொல்லுங்க.
LubberPandhu படம் எப்படி இருக்குது?
LubberPandhu.
LubberPandhu.
LubberPandhu அந்த LubberPandhu மாதிரியே இருக்கு.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
என்னங்க சொல்கிறீங்க? ஆடியன்ஸ் எல்லாம் விரட்ட விடுதா?
அதாவது எப்படி சொல்கிறேன்னா, LubberPandhu இன்னைக்கு வந்து எவ்வளோ பால் வேணால் இருக்கலாம்.
சரி சரி, ஆமாம்,
யாருக்குமே 90s கிட்ஸாக இருக்கட்டும், 80s கிட்ஸாக இருக்கட்டும், 70ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஃபேவரட்டு அந்த LubberPandhu தான்.
ம்
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கடைகள்லேருந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும்.
ரைட், ஆமாம், ம்
அந்த பால் வாங்குறதுக்கு அடித்து பிடிச்சி காசு ஆளாளுக்கு காசு சேர்த்து வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
ஆமாம்.
அந்த ஞாபகத்தை இந்த படம் கொண்டு வந்திருக்கு. அதுக்கு ஒரு டோர்னமெண்ட் வச்சு, அதுக்கு ஒரு டீம் வச்சு, LubberPandhuன்னு படம் பேர் வச்சு அழகாக எடுத்திருக்காங்க.
ஓகே
ஓ, குரலி வித்தையா?
ஓகே ஓகே. நான் வந்து ட்ரைலரை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா படம் ஃபுல்லாக கிரிக்கெட்டை பற்றி தான் போகுது.
ம்.
உண்மையுமே படம் கிரிக்கெட் பற்றி தானா, இல்லை ட்ரைலரில் மட்டும் அப்படியே ஃபுல்லாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கோசரம் கிரிக்கெட் காமிச்சாங்களா?
இல்லை இல்லை
பின்றால நிறைய போடுறான்டா.
இல்லை இல்லை இல்லை, இது இப்போ சமீப காலமாக இப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ம்
என்னென்னா ட்ரைலரில் ஒரு இதை காமிச்சிடுறது, படத்துக்கு போனால் அது வேறு மாதிரி இருக்கிறது.
ஆமாம்
ஆனால் இதில் அப்படியே கிடையாது.
ஆமாம் ஆமாம். ஓ
என்ன இருக்கோ அதை தான் ட்ரைலரில் காமிச்சிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அதனால் வந்து படம் ஃபுல்லாக கிரிக்கெட்டு ப்ளஸ் ஃபேமிலி எமோஷன்ஸ்.
ம் ஓ
அவங்க வீட்லேயும் என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல. சும்மா கிரவுண்ட்லேயே காட்டி காட்டிக்கின்னா பார்க்குறவங்களுக்கு போர் அடிச்சிடும்.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
அந்த மாதிரி இல்லாமல் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே. இந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக எந்த படமும் அவர் எடுக்கல.
ம். ம்.
ரைட்டிங் மட்டும்தான் ஒரு படத்துக்கு பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
லாஸ்ட்டாக என்னவோ படத்துக்கு ஒரு ரைட்டிங் பண்ணிட்டு இருந்தார். என்ன படம்?
நெஞ்சுக்கு நீதி, நெஞ்சுக்கு நீதி, அந்த படம்.
நெஞ்சுக்கு நீதி படத்துக்கு ரைட்டிங் ஆளாக.
300.
இவர் ஃபஸ்ட் டைம் படம் எடுக்கும்போது ஒர்க் அவுட் ஆகுதா? இப்போ இருக்கிற டைரக்டருக்கு மத்தியில் இவர் வந்து வலம் வருவாரா மாட்டாரா?
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
இல்லை இல்லை, இவரோட ஃபஸ்ட்டு படம்னு வந்து யாராலையும் சொல்ல முடியாது.
ம் ஓ
பட் ஆனால் ஃபஸ்ட்டு படம் தான் இது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
ஓ சூப்பர் சூப்பர்.
ஃபஸ்ட்டு படத்தில் அந்த அளவுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக தான் இருக்கும். உங்களுக்கு வந்து நெகட்டிவே கிடையாது.
ம் ஆஹா,
நீங்கள் கண்டுபிடிக்க முடியாதுன்னு வச்சிங்களேன்.
ஓகே. நம்ம
உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக வெளியே வருவீங்க. அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கிறாரு. கிரிக்கெட் சீன்ஸ் வந்து வழக்கமாக படத்தில் காட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன்ஸ் இல்லாமல் புதுசாக புதுசாக எப்படி அதில் காட்டலாம் அப்படின்னு சொல்லி சினிமாட்டோகிராஃபிலாம் சூப்பராக இருக்குது.
ஓ ம் ம்
நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓ இல்லை, ஏன்னா வழக்கமாக புது டைரக்டர்னா ஜம்பிங் கட் சீன்ஸ் வச்சு மேட்சே ஆகாத மாதிரி சொதப்பிடுவாங்க கிளைமேக்ஸ்லாம்.
ஆமாம், பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணுவாங்க.
இதில் எப்படி ஒரு தரமான ஒரு ஜாயிண்டிங் எல்லாமே ஒர்க்லாம் தரமானதாக இருக்கா? ஏன்னா புது டைரக்டர் வேறு.
ஆமாம், புது டேரக்டருங்கிறனால அது அந்த வந்து புது
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
டேரக்டர் மாதிரியே தெரியல அவரை.
ம் ம் ம்
அப்படி வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இது மாதிரி நம்ம தலைவர் வெற்றிமாறன் இருக்கார்ல, அவர் அடித்தா எப்படி சிக்ஸர் தான் எந்த படத்துலையுமே.
ரைட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ரைட்டு. ஆ ம் ம்
அவர் படத்தில் பார்த்து இது இது நொட்டை அது இதுன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் கரெக்டாக லாஜிக்காக எடுப்பார்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இவர் மொதல் படத்துலேயே ஆரம்பிச்சிருக்காரு.
இவர் ஓகே ஓகே,
சொல்ல போனால் அவர் மாதிரி வர்றதுக்கான எல்லா தகுதியும் இவருக்கு இருக்குது.
சூப்பரு. நம்ம Attakathi Dinesh பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பட வாய்ப்பு நடித்து ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது.
ஆ. ம்.
இதை ரீஎன்ட்ரி கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இவர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி சொல்ல வேணாம், நிறைய படத்தை பயங்கரமாக நடிச்சிருக்காரு.
ம்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இவர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது?
இவர் கடைசியாக எப்போ நடித்தார் அப்படின்னு பார்த்தா யோசிச்சிட்டே இருக்க வேண்டியதான். ஏன்னா இதாக நடிச்சு வச்சிருக்காப்புல.
நான் லாஸ்ட்டாக பார்த்த நான் லாஸ்ட்டாக பார்த்தோம்னா இந்த கபாலி ரஜினி படத்தில் வந்து அதுக்கப்புறம் நான் எதுவும் பார்க்காத மாதிரி தோணுது எனக்கு.
ஆமாம், ரஜினி படத்தில் கேரக்டர் ஒன்று கொடுத்தாங்க பாருங்க.
ஆமாம், அதுதான் கொஞ்ச நேரத்துக்கு காமிச்சிருப்பார், உடனே ஆள் செத்து போயிருவார். அது ஓகே தான். இந்த படத்தில் இவரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி?
இந்த படம் வந்து ஹரிஷ் கல்யாண் சார் அவரோட படமா இல்லை தினேஷ் சார் அவரோட படமானே தெரியாது உங்களுக்கு.
ஓ
ஏன்னா ஈக்குவல் ரேஞ்ச் இருக்கும்.
ஆஹா, ஓகே ஓகே ஓகே.
ஆக்சுவலாக இது எப்படின்னா ஒரு மாமனார் மருமகன் உண்டான கதை தான்.
ம். ஓ ஆமாங்க, ட்ரைலர்லேயும் பார்த்தேன்.
வருங்கால மாமனார் வருங்கால மருமகன், ஈகோ தான், ஈகோ கிளாஸ் தான்.
ஆமாம், கிளைமேக்ஸ் ட்ரைலரில் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் ஒரே ஒரு டைலாக் வச்சு முடிச்சிருப்பாங்க. அது மாமனார்டாங்கிற மாதிரி முடிச்சிருப்பாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால தான் ட்ரைலர் வந்து அந்த படத்துக்கு அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தது.
ம் ம்
வேறு லெவலில் இருக்க லாஸ்ட் சீன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. படமும் அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், படம் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக போனதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு வந்து எப்படி சொல்கிறது, இவர் வந்து ரெண்டு காலகட்டத்தில் வர்றாரு தினேஷ் அவர்கள்.
ம். சரி சரி.
அவர் என்ன பண்ணுறாருன்னா, lubberpandhu இருக்குது பார்த்தீங்களா, 15 ரூபாயில் lubberpandhu விற்கிற காலகட்டத்துலையும் அப்போ இவருக்கு வயசு என்ன இருக்குமோ அதை ஒன்று காமிச்சு இவரோட இன்ட்ரோ முடிச்சிடுறாங்க.
ஆமாம். ஓ Okay okay. ஆ
second பார்த்தீங்கன்னா அப்படியே கட் பண்ணால் 35 ரூபாய் பால், அந்த பால் விற்கிற கண்டிஷன் அப்போ இருக்கிற காலகட்டம்.
சரி சரி. ஆ ஆ புரியுது.
அப்போ வந்து இவர் வளர்ந்துடுறாரு.
Okay okay. ஓ 90s கிட்ஸ்லேருந்தே காமிச்சிருக்காங்க.
அந்த 15, ஆமாம் ஆமாம், அப்போலேருந்தே காமிச்சிருக்காங்க.
ஓ ஓகே ஓகே.
அப்போனா வந்து அந்த அன்புங்கிற கேரக்டர் தான் ஹரிஷ் கல்யாண் பண்ணியிருக்காரு.
ம் ம்
அவருக்கு வந்து இவரை பார்த்து ச்சே இவரை மாதிரி ஆகணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம்.
ம் ம்.
காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, இவரோட மிஸ்டேக் யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க.
யாருது?
தினேஷோடது அவர் வந்து ஃபுல்லாக ஆட்ட நாயகன்.
தினேஷோடது. ஓகே.
அவர் இறங்குனாராவே எப்படி சொல்கிறது, ஊரில் இருக்கவங்க எல்லாம் வந்துட்டு அப்படியே பாட்டை போட்டுக்கிட்டு எங்காலும் வரான்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க.
ஓ ஆ, அந்த அளவுக்கு ஒரு கெத்தாக இருக்கார்.
அந்த அளவுக்கு கெத்தான பிளேயர்.
ஆ ஆ.
அதனால் அவர் பேர் கெத்து
ஓ படத்துலேயே ஒரு பேர் கெத்து.
கெத்து. அதே மாதிரி சூப்பராக ஆடுவார்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால் வந்து அவர் இறங்குனாவே விஜய் அந்த பாட்டை போட்டுக்கிட்டு கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அந்த சாங்லாம் போட்டு, அந்த சாங் போட்டால் தான் அவர் என்ட்ரியை கொடுப்பாரு.
ஓ ஆஹா. ஆ சரி ஓகே.
அப்படி ஆள் அந்த அளவுக்கு பிளேயரு. இவர் யாருன்னா, இவர் விஜய் ஃபேன்.
ஓ ஓ விஜய் ஃபேனா? ஆ ஆ.
விஜய் ஃபேன்.
ஓ விஜயகாந்த் விஜய் காம்பினேஷனே வித்தியாசமாக இருக்கு.
இவர் வந்து பவுலர், பயங்கரமான பவுலரு With batsman.
Okay okay.
Our batsman மட்டும்.
ஓ
அவருக்கு ஈக்குவலாக இவருக்கு அவரோட குறைய வந்து இவர் மட்டும் தெரிஞ்சுக்குவார்.
ம் ம்
அதை வந்து ஒரு ஓவரில் நான்லாம் இருந்தால் ஒரு ஓவர்லேயே அடிச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லி இவரும் இவரோட நண்பரும் பேசிகிட்டு இருப்பாருங்க.
ம். ஓகே.
யார், நம்ம ஹரிஷ் கல்யாணும் அவரோட ஃப்ரெண்டும் பேசிகிட்டு இருப்பாங்க.
ஆ சரி.
ஒரு காட்டு சைடு மாதிரி டோர்னமெண்ட்டு அங்கே நடக்கும்.
ஆ ஆ.
கரெக்டாக பேசிகிட்டு இருக்க சொல்ல நம்ம ஆள் தினேஷ் என்ட்ரி கொடுத்துருவாரு. என்ட்ரி கொடுத்தோடனே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படின்னு டக்குன்னு ஜர்க்காவாங்க.
ஓ சரி. ஆ.
ஏன்னா அவரை பற்றி தானே பேசிகிட்டு இருக்காங்க, ஊரே அவரை புகழ்ந்து பேசுது.
ஓ ஆ ஆ. ஓ அவரு கூட ஃபஸ்ட்டு மேட்ச்சு மோதுறாங்க.
இவர் சொல்கிறாரு, நான்லாம் ஒரு ஓவர் போட்டேனாவே அவரை விக்கெட் எடுத்துருவேன் அப்படின்னு. ஏன்னா இவர் தலகணத்தில் சொல்லலை, அவரோட மிஸ்டேக் என்னன்னு இவர் கண்டுபிடிச்சிட்டாரு.
சரி சரி. ம் ம்.
மற்ற எவனும் கண்டுபிடிக்கல.
ஓ ஓ அப்படியா? ஆ.
லெக் சைடில் போட்டால் அடிக்கிறாரு, ஆஃப் சைடில் போட்டால் அடிக்க மாட்டார். ஆனால் எவனும் ஆஃப் சைடில் போடல, எல்லாம் காலுக்கே போடுறாங்க, அவர் அடிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிடுவான்.
ம் ம். அடிச்சிட்டு இருக்காரு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அது இந்த மாதிரி போயிடுவாங்க. அது ஒருத்தர் கேட்டுருவாங்க. அங்கேருந்து ஆரம்பிக்குதுங்க ஈகோ கிளாஸ் ஆரம்பிக்குது.
ஓ அங்கேருந்து மோதல.
ஓ நீ அவ்வளோ பெரிய ஆளா, என்னைய விக்கெட் எடுத்துருவியா அப்படிங்கிறதுல இவரும் நான் உனக்கு சளைச்சவன் இல்லைடா அப்படின்னு சொல்லி அவரும் ஆரம்பித்து போகும்.
ஓ சரி சரி. ம் ம். ஓகே. படத்தை பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா ஃபஸ்ட்டு வந்து lubberpandhu, செகண்ட் ஹாஃப் வந்து என்னது கார்க் பாலா அது சொல்லுவாங்க.
ஆ ம்
அது என்ன தான் கான்செப்ட்டு? லப்பர் பந்துக்கு அப்படியே எதுக்கு வந்து கார்க் பாலாக்கா மாறுறாங்க?
லப்பர் பந்துன்னு பேர் வச்சதுக்காக ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக லப்பர் பந்துலேயே மேட்ச் வச்சுட்டாங்க.
ஓ! Okay, okay.
அவங்க ஊரில் நடக்கிற டோர்னமெண்ட்டு எல்லாம் வந்து லப்பர் பால்லேயே நடக்கும்.
ம், ம். ஆ, ஆ.
இது வந்து செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் கார்க்கு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த 50 ரூபா தான் விற்கும்.
ஆமாமா. ஆ, ஆ. ஓகே. ஆ.
இப்போ தேதிக்கு எவ்வளோன்னு தெரியல, அப்போ 50 ரூபா தான் விற்றுது. அது வந்து ஸ்டிச்சை விட ரொம்ப மோசமாக இருக்கும்.
ம், ம். ஓகே.
அந்த காருக்குள்ள வச்சு டோர்னமெண்ட் நடத்துவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு விளையாட தெரியாதுடான்னு சொல்லி இந்த சென்னை 28 மாதிரி தான் பார்ட் 2 வருது இல்லை, அந்த மாதிரி தான் அசிங்கப்படுத்தி அனுப்புவாங்க.
அதே மாரி தான். ஆ, ஆ. ஆமாமா. ஓ! அந்த கிராமத்துக்குள்ளேயே நடக்கிற ஒரு கிரிக்கெட் மேட்ச் தான் இது.
ஆமாம், ம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
இன்டர்நேஷனல் அந்த மாரிலாம் போக மாட்டாங்க.
ஒரு கிராமத்துக்குள்ளே சராசரி ஆளுங்க இருந்து அவனுங்களுக்குள்ளேயே எப்படி மேலே கீழே இவன் வரக்கூடாது, இவன் அந்த தெருவுக்காரன், இவன் இந்த தெருவுக்காரன் அப்படின்னு சொல்லி திறமைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இவன் அவன் ஆள், இவங்க அந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு டீமில் ஆள் எடுக்கிறதுனா கூட இவனுங்க எந்த ஆள், அவன் எந்த தெருவுன்னு சொல்லி கேட்குறானுங்க.
கிராமத்துக்குள்ள நடக்கிற. ம். Okay, okay. ஓகே. ம், ம், ம். ஆமா. ம், ம். ஓ! அந்த மாரி.
அப்படி ஒரு டீம் அந்த படத்தில் காமிச்சிருக்காரு டேரக்டர்.
Okay, okay. நீங்க சொல்றத பார்த்தாக்கா, இதுக்கு முன்னாடி வந்து ப்ளூ ஸ்டார்ன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா?
ம்
எந்த கேரளத்து பகவதி அம்மே.
அதுலயும் பார்த்தீங்க ப்ளூ ஸ்டார் இல்லையா? ப்ளூ ஸ்டார் படத்துல பார்த்தீங்கன்னாக்கா, இதே மாரி தான் கிரிக்கெட் பேஸ் பண்ணி, ஆனா ஜாதி கலவரமா அது போகும்.
ஆமாம் ஆமாம்.
இதுலயும் அந்த மாரி ஜாதி பிரச்சனைகள் வச்சு படம் பண்ணியிருக்காங்களா? இல்ல எப்படி?
அதுதான் சொன்னேனே முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, பெருசாக ஜாதி அப்படி இப்படின்னு இல்லாமல் அங்கங்கே லைட்டாக டச் பண்ணிட்டு போவாங்க.
ஓகே. ஆ, ஆ. ஓகே.
உள்ளே இறங்கி அவர் அடிக்கலை, பேசலை, லைட்டாக ஜாதியும் இருக்குது, விளையாட்டில் ஏன்டா ஜாதியை கொண்டாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டு சவுக்கடி அடிக்கிற மாதிரி கடைசியாக கிளைமேக்ஸ் ஒன்று வச்சுருப்பாங்க.
ஓகே. ஜாதி பிரச்சனை சும்மா லைட்டா கிராமத்து சைடு. ம், ம்.
அது உங்களுக்கு பார்க்கும்போது புரியும்.
ஓகே. ஓகே. படம் ஓகே. இப்போ வந்து நம்ம மியூசிக் பத்தி போலாம்.
ம் ஆனால் இதில் ஒரு வருத்தம் என்னென்னா, மியூசிக் யார் பண்ணாங்கன்னு பேர் நான் சரியாக கவனிக்கல.
மியூசிக்கு படத்துல எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு? சாங்ஸ் எந்த அளவுக்கு?
நான் வந்தது அந்த காதர் பாயோட மட்டன் பிரியாணி சாப்பிடதான்.
பட் ஆனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
ஆ ஓகே, ஓகே. ம். நல்லா பண்ணியிருக்காங்க மியூசிக்.
சினிமாட்டோகிராஃபி சொல்லவே தேவையில்ல.
ம், ம்.
ஒரு கிரிக்கெட்டை புதுசாக எப்படி காட்டலாம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க, நல்லாயிருக்கும்.
ஓகே. பேக்கிரவுண்ட் சவுண்ட் எஃபெக்ட்டு கிரிக்கெட்டுக்கு ஏத்த மாரி அந்த அளவுக்கு ஃபீல்ஸ்லாம் குடுத்துருக்காங்க.
அதெல்லாம் சூப்பராக இருக்குது, அதெல்லாம் சூப்பராக இருக்குது.
ஓ! ஓகே. இவங்க நம்ப Harish Kalyan வந்து நம்ம ஸ்டார் படத்துல வந்து நடிக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம். ம் ம்
அவர் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ ஹரிஷ் கல்யாணும் உள்ளார வந்திருக்காரு.
ம் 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 ம்
நம்ம Attakathi Dinesh மாரி ஹரிஷ் கல்யாணும் இப்போ உள்ள வந்த மாரி தான் எனக்கு ஒரு ஃபீலா இருக்கு. இவரோட பெர்ஃபார்மன்ஸு எப்படி வந்திருக்கு இந்த படத்துக்கு?
அவர் வந்து இவ்வளோ தூரம் விட்டு கொடுத்து நடிக்கிறதெல்லாம் பெரிய விஷயங்க. ஏன்னா பார்க்கிங்கில் பொறுத்த வரைக்கும் அவர் தான் மெயின்.
ஆமாமா. ம், ம், ம்.
ஆப்போசிட்டில் வந்து அவர் வில்லன் எம்எஸ் பாஸ்கர்.
ம்.
ஆனால் அவர் தான் தூக்கி சாப்பிட்ருப்பாரு அவரோட ஆக்டிங்கில்.
ஆமாமா.
பட் ஆனால் ஹீரோ இவர் தான்.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா தினேஷ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் ஹீரோ மாதிரியும் இவர் தான் ஹீரோ.
ம். ம். ஓகே.
ஆக்சுவலாக Harish Kalyan ஹீரோ, பட் மெயின் கண்டென்ட்டான வந்து தினேஷ் மேலே தான் இருக்கும்.
ம், ம். சரி. ஓ! தினேஷ்.
உங்கள் ஃபோக்கஸ் ஃபுல்லாக தினேஷ் போல தான் போகும்.
தினேஷ் மேல தான் இருக்கும். ஓ!
ஏன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸும் அப்படி இருக்கும். அதுக்கு வந்து இவர் விட்டு கொடுத்து பரவாயில்ல, என் கேரக்டர் எனக்கு என்னவோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பண்ணியிருக்காரு.
ம், ம். ஓகே. ம். ஓ! ஓகே.
ஃபஸ்ட் ஹாஃபில் அவர் ஹீரோ, செகண்ட் ஹாஃபில் இவர் ஹீரோ, அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். ஓ! பிரிச்சுக்கிட்டாங்க.
பங்கப்பிரி பங்கப்பிரி.
பிரிச்சுக்கிட்டாங்க.
டைரக்டர் வந்து பிரித்து கொடுத்துட்டாரு.
ஏங்க அப்படி தான் கொடுக்க முடியும்.
நீங்கள் அடிச்சுக்காதீங்கய்யா.
படம் ஃபுல்லாக வந்து ஒருத்தரையே கொடுத்தா அப்புறம் இன்னொருத்தர் எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும்ல.
அதான் அதான். ஆமாம் ஆமாம். எனக்கு அதான் ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஆக்டர்ஸு. கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் அதிகமாக கொடுத்தா நல்லா இருக்காது.
ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தினேஷோட இது இது சாம்ராஜ்யம் தான்.
அவருடைய சாம்ராஜ்யம் ஓகே.
செகண்ட் ஹாஃபில் இவர்.
இவருக்கு இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அவங்களாம் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு மேலே கேட்டேன்.
ம் ம் எல்லாமே டேரக்டர் வந்து பச்சைமுத்து அவர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து ஃபுல் நேம் தெரியல, பட் வந்து எண்டிங்கில் பச்சைமுத்துன்னு முடியும்.
ஓ சரி. ஆஹா.
சரியான ஒரு படம் பண்ணி வச்சிருக்கிறார்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஓ, அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்காரு படத்தில்.
அந்த மாதிரி வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே சரி, ஸ்க்ரீனில் வரவங்களும் சரி, ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்கவங்களும் சரி, எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு.
ம் ம் ம். ஓ ஓ, பரவாயில்ல பரவாயில்ல.
அதே மாதிரி ரொம்ப சீக்கிரமாக எடுத்து முடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க வேறு இந்த படத்தை.
ஆ ஆ. Okay okay. ஆனால் ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது ரொம்ப கஷ்டப்படணுங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
ம்.
அது பார்த்து பார்த்து இவர் ரெடி பண்ணியிருக்காரு தோணுது இல்லை எனக்கு.
ஆமாம்
ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு படம் கொடுக்கணுன்னாக்கா எவ்வளோ விஷயம் அவர் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஆமாம், நீங்கள் வேணால் பாருங்கள், இதை பார்த்துட்டு மேக்ஸிமம் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ சொல்ல மாட்டாங்க, பாசிட்டிவாக தான் இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஃபேமிலியோடய போய் பார்க்கலாம் ஆக்சுவலாக.
நம்ம ரீசெண்டாக ப்ளூ சட்டை மாறனா அவரும் வேற லெவலில் பேசியிருக்காரு.
ஆமாம், நம்ம ஆள் தலைவர்.
அவர் இப்போ எந்த படத்தை பற்றி நல்லா பேசி நான் கேள்விப்பட்டதே கிடையாது. இந்த படத்தை பற்றி அவ்வளோ பேசுகிறாரு.
இல்லை இல்லை, அவர் வேணும்னே இன்டென்ஷனாக அவர் வந்து நல்லா பேசக்கூடாதுன்னு இல்லை, அந்த மாதிரி அவருக்கு கனெக்ட் ஆகி சொல்கிற அளவுக்கு எதுவும் அமையலை.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஆமாம், அவருக்கு பிடிக்கணும். அதான் அதான்.
அவருக்கே பிடிச்சி அவர் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ படம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க நீங்கள்.
ஓகே, அதுதான். அதேதான் படம். இப்போ நாளைக்கே போயிடலாம்.
ஆமாம், அது அவருக்கு மட்டும் கனெக்ட் ஆகலை, பார்த்த எனக்கும் நல்லா கனெக்ட் ஆச்சு.
ஆ ஆ.
நானும் கிரிக்கெட் ஃபேன் தான், 3 விளையாண்டுருந்தேன். பட் எனக்கு விட்டுட்டாலும் அதை பார்க்கும்போது நம்ம மறுபடியும் போய் விளையாடலாமாங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு கொடுக்கும்.
ம் ம். ஆமாம், ஓகே. இந்த படத்தில் ஹீரோயின்ஸு எதுவுமே நான் அவ்வளோவா அந்த அளவுக்குலாம் பெரிய ஃபேமஸான ஹீரோயின்லாம் இல்லை.
இல்லை
எப்படி ஹீரோயின் கேரக்டர்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க?
இல்லை இல்லை, இந்த படத்தில் வர மாடு, ஹீரோயின் கேரக்டரு, ஹீரோவோட ஃப்ரெண்டு, ஹீரோவோட ஃப்ரெண்டுனா 2 ஹீரோ இருக்காங்கல்ல, 2 ஹீரோவோட 2 ஃப்ரெண்டு, அவருக்கு ஒரு ஃப்ரெண்டு, இவருக்கு ஒரு ஃப்ரெண்டு.
ஆ சரி. ஓகே. ஆமாம். ம் ம் ம். ஓ,
அந்த 2 ஃப்ரெண்டுலேருந்து அந்த இருக்கிற க்ரௌடு வரைக்குமே எல்லாருக்குமே தேவையான அளவுக்கு கரெக்டான இது கொடுத்துருக்காங்க.
அவ்வளோதான். எது தேவையோ அதை மட்டும்தான் எடுக்கிறது.
எதுவுமே தேவையில்லாமல் சும்மா வந்துட்டு போப்பா அப்படின்னு இல்லாமல் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே. ம். நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்த்தாக்கா இந்த படம் உண்மையாலுமே நல்ல ஒரு தரமான படமாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆடியன்ஸ் மத்தியில் நல்ல எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே, நாளைக்கே இந்த படத்துக்கு நானும் போகலான்னு எனக்கு ஒரு ஆசை வந்துருச்சு நீங்கள் பேசின ஒரு பேச்சில்.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஓகே, இந்த படத்துக்கு உங்களோட ரேட்டிங் எவ்வளோ தருவீங்க?
5க்கு 4, 10க்கு 9
ஆடா, ஓகே ஓகே. 1% தான் கம்மி அதில்.
அவ்வளோ கொடுக்கலாம். ம்
ஓகே கைஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த படத்தை பார்க்கலன்னா கண்டிப்பாக பார்த்துருங்க. தேட்டரில் மட்டும் பாருங்கள், வேறு எதுலையும் பார்க்காதீங்க. அப்போ தான் வந்து இந்த படத்தோட ஃபீல்ஸை
ஃபீலிங்கா? என்ன என்ன ஃபீலிங்கு?
உங்களால் உணர முடியும்.
ம்.
ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.